அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். உங்க வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடு உறவுகளே? எங்க வீட்ல வந்து இன்னும் ஒண்ணுமே செய்யல. எங்க வீட்ல வந்து இன்னும் ஒண்ணும் செய்யல, சோறு மட்டும் தான் உறவுகளே. நேற்று வந்து நைட்டு கிள்ளி போட்ட சாம்பார், பருப்பு மிளகா சாம்பார், அப்புறம் வந்து மீன் வந்து வறுத்தேன் நைட்டு சாப்பாடு. அது வந்து கொஞ்சமா பழையுது, அப்புறம் கொஞ்சமா தோசை மாவு, அப்புறம் சோறு மட்டும் சரி கொஞ்சமாக இல்லை அப்படின்ட்டு சோறு மட்டும் வடிக்கிறேன். மதியத்துக்கு மேலே தான் நான் ஏதாவது, ஆனால் நாட்டுக்கோழி அடித்தாலும் அடிப்பேன், இல்லைன்னா கொல்லையிலேருந்து கோழி எடுத்தாந்து அடித்தாலும் அடிப்பேன். என்ன என் பசங்களுக்கு பிடிக்குதோ அதுதான் செஞ்சு கொடுப்பேன் மதியத்துக்கு. இப்போ காலைக்கு நம்ம இருக்கிறத வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு காலைல தோசை மாவு கொஞ்சம் தோசை மாவு கொஞ்சமாக இருக்குது. அப்புறம் வந்து நேற்று வச்ச பருப்பு மிளகா சாம்பார் நைட்டு செம்ம டேஸ்ட்டு. பருப்பு மிளகா சாம்பார்னா ஒரு வண்டிக்கார ரசம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த காலத்துல வண்டிக்கார ரசம் அப்படியே எல்லாமே வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்க பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு நம்ம பருப்புலாம் வேக வச்சு அப்படியே கடைஞ்சி தாளிப்பாங்க தெரியுமா? அந்த ரசம் நேற்று நைட்டு வச்சேன். நைட்டு நைட்டு வச்சு மீன் வறுத்தேன், இந்த கிளிமூக்கு மீன் வறுத்தேன். செம்ம டேஸ்ட் உறவுகளே, சாப்பிட்டே இருக்கணும் மாதிரி இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது, நல்லா இருந்தது. நேற்று நைட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அதோட மீதி இருந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு சாம்பார் மட்டும் சுட வைக்கிறேன். சோறு மட்டும் போதும், மதியத்துக்கு ஒல வைக்க போகிறேன். எதுக்கு தேவையில்லாத சாப்பாடு வச்சுக்கிட்டு என்ன செய்ய கேட்குறான்னு தெரியல. பிரியாணி ஏதாவது கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன். நான் அது மதியமாக கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன், போடாத இருக்க மாட்டேன் எது செஞ்சாலுமே. சரி சோறு மட்டும் வடிக்கும் அப்படின்னுட்டு சோறு மட்டும் வடிச்சிட்டு தோசை மாவு கொஞ்சம் இருக்குது, அது சுல்லான்ட்டு இருக்கேன் ஒரு உங்கள் வீட்டில் எல்லாம் சண்டே ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்ன்றதை மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து இது இப்போ நான் என்ன பண்ணேன்னா வந்து இப்போ இந்த தெருவில் இந்த என்னது பொட்டு கம்மல் இதெல்லாம் விற்பாங்க தெரியுமா டெம்போவில். ஒரு வாரமாக நெத்தியில் பொட்டே இல்லை ஒரு கிலோ பொட்டு வைக்கிறதுக்கு பொட்டே கிடையாது. நிறைய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பொட்டே வைக்காத போட்டுருப்போம் பாருங்க. அந்த மாதிரி பொட்டே இல்லாமல் இருந்தது. ஆனால் ஏன் நேரமாக என்னன்னு தெரியல, த அந்த எப்பவுமே மாமூலாக வருவாங்க அவங்க. அவங்க வந்தாங்க அன்னைக்கு. அதனால தான் பொட்டு பொட்டு மட்டும் தான் இல்லை, அது மட்டும்தான் ஒரு கிலோ வாங்கின ஆசை. அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இருங்க. அதே டப்பா எடுக்கக்குள்ளே நல்ல டப்பாவை பார்த்து எடுத்தா அது எப்படி தான் அவங்க எடுத்து வைக்கிறவங்க பொட்டை வந்து கீழே கொட்டிட்டாங்க. கொட்டி திரும்ப அள்ளி வச்சாங்க. கொட்டுது கொட்டுது. இந்த டப்பா வந்து பாஞ்சு ரூபா ஒரு கிலோ. உங்க ஊர் சைட்லாம் எவ்வளோன்றதா மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்க என்ன பாக்குற, கண்ணை நோண்டிடுவா. இந்த பொட்டோடைய விலை வந்து பது இதுமாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு பதினஞ்சு ரூபா ஒரு கிலோ இது. அது மாதிரி இது குண்டு, இது குண்டு குண்டா ரவுண்ட் சைஸு. இது வந்து நீட்டு வாக்கு பொட்டு இப்படி இப்படி வைக்கிறது. நான் அதிகமாக இந்த மாதிரி நீட்டு வாக்கில் யூஸ் பண்ணுறதுல ஆனால் இனிமே வந்து வச்சு பார்க்கும் அப்படின்னு ஒரு ஆசை. அதை பார்த்து பொட்டு பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால வாங்கிட்டேன். இங்கே பாருங்க. அடுத்து இது ஒன்று, இது ஒன்றா. அடுத்து வந்து மூணு அட்டை வாங்கினேன் பொட்டு. பொட்டுனே நான் இப்போதான் ஒரு வகையில் எடுக்கிறேன் இந்த மாதிரி பொட்டுலாம். நான் இன்ன வரைக்கும் எடுத்ததே கிடையாது. அந்த இந்த ரவுண்டு சைஸ் பொட்டு இல்லைன்னா சாந்து பொட்டு இருக்கு பாருங்க, அதுதான் எனக்கு வச்சு பழக்கம். சாந்து பொட்டுனா நீட் வாக்கில் குட்டியா அப்படி அந்த மாதிரி தான் வைப்பேன். சரி பொட்டு நிறையா வந்து எல்லாம் நிறைய மாடல் மாடலாக வைக்கிறாங்க கலர் கலரான்ட்டு நானும் எடுத்தேன். எப்போ வர பார்த்துட்டே இருக்கிறான் அவர்களே சிரிக்கிறான். இங்கே பாருங்க பொட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட்ல சொல்லணும். இங்கே பாருங்க, இது ஒண்ணு. இதெல்லாம் பத்து பத்து ரூபா தான். இங்கே பாருங்க தெரியுதுங்களா? இது பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா. அப்புறம் இன்னும் ஒன்று, இது ஒரு மாடல், இது ஒரு பத்து ரூபா. இந்த பொட்டு தான் இப்போ நான் ஒன்று வச்சிருக்கேன். இங்கே பாருங்க இந்த பொட்டு இதான் ஒரு கிலோ. இது எல்லாம் பத்து பத்து ரூபா. இது ரெண்டு மட்டும் பாஞ்சு ரூபா. போதும், இதுக்கு மேலே வாங்கக்கூடாது அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த நெகை பாலிஸ் வந்து இருபது ரூபா. இங்கே பாருங்க இருபது ரூபா. இதோட நூறுரூவாய்க்கு முப்பது ரூபா, ஒரு முப்பது ரூபா கொடுத்தாங்க ஒரு கிலோ. அதான் போதுன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வளையல் போடணும்னு ஆசை தான், சரி இதெல்லாம் உடையிட்டோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். நெகை பாலிஸ்லாம் வாங்கி கைக்கு இப்போதான் வச்சிருக்கேங்க பாருங்க. அதான் ஒரு வகையிலே இன்னைக்கு காலையிலே தான் எனக்கு செலவு. இன்னைக்கு செலவுனா செலவு. நான் எப்பொழுதுமே ஒரு வகையிலே உண்மையுமே சொல்றேன், இந்த பொட்டு, சைடு ஊசி, கிளிப்பு, வளையல் இந்த மாதிரி இதுல வந்து நான் எப்பவுமே காசு அதிகமா போட மாட்டேன். அது எனக்கு அதுவே பழக்கமாயிடுச்சு. சரி இப்ப வாங்குவோம் அப்படின்ட்டு தான் நான் வாங்குவேன். ஜடப்பு மட்டும் வாங்குவேன். அது கூட முன்னெல்லாம் நான் வாங்க மாட்டேன். இப்ப வந்து நம்ம சரி சா வீடியோ போடுறோம், அதுக்காக ஏதோ ஒரு ஜடப்பு எடுத்து போடும் அப்படின்ட்டு இப்பதான் ஒரு வகையிலே உண்மையாலுமே நான் இப்பதான் ஜடப்பு, இந்த வளையல், இந்த இதெல்லாமே நான் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் அதெல்லாம் அதிகமா எதுவுமே நான் வந்து இது பண்ணிக்க மாட்டேன், செஞ்சிக்க மாட்டேன். ஜடப்பு கலர் கலரா அப்படியே என்ன பண்ணுவேன், அப்படியே பின்னி போட்டு அப்படியே எங்க காரியத்துக்குனாலும் நான் போயிடுவேன். இப்பதான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். சரி வாங்கணும் அப்படின்ட்டு அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
சரி பொட்டு எப்போ பிடிச்சி வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்ட்டு பொட்டுக்காரங்க வந்துட்டான்னு வெளியே போனால் அதுக்குள்ளே என் என் அடுப்பும் அவன் அமைஞ்சு போச்சு. இந்த கோழி வந்து என் செல்லெல்லாம் போட்டு மிரிச்சு வச்சிருக்கு உறவுகளே, என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து எடுத்தான் போய் சத்த நேரம் தான் ஒரு அரை ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் நான் வாங்கிட்டு வரதுக்குள்ள. அதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு மிரிச்சு வச்சிடுச்சு. ஏன் நான் ரெண்டு கடை பெற்று வச்சிருக்கேன் உறவுகளே, ஒன்று கூட சொல்ற பேச்சு கேட்கறதில்ல. பனி இப்பதான் உறவுகளே ஏஞ்சான், இதுக்கு முன்னாடிலாம் அவன் ஏந்திருக்கல. இப்பதான் ஏஞ்சி வந்து காலையிலே குளியல், எங்க என்ன ஊருக்கு போ கிளம்புறாங்கன்னு தெரியல, குளியல் போடுறான். அதான் உறவுகளே சோறு வடிச்சிட்டா அந்த நேற்று வச்ச இது வண்டிக்கார ரசம் அது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. அப்புறம் தோசை சுல்லான்ட்டு இருக்கேன். மதியத்துக்கு தான் நான் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள். அதுக்கப்புறமேலு சொல்கிறேன் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.